Puthukottai மாவட்டத்தில் அரசு மதுபான கடைகளில் முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என தமிழர் தேசம் கட்சியின் மாநகர செயலாளர் காசிநாதன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். அரசு மதுபான கடைகளில் முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் தமிழர் தேசம் கட்சியின் மாநகர செயலாளர் காசிநாதன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்ட தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று புகார் மனு வழங்கப்பட்டது. அந்த புகாரில் மாநகராட்சி பகுதியில் உள்ள எட்டு டாஸ்மாக் கடைகளிலும் சட்டவிரோதமாக விற்பனை நடைபெறுவதாக புகார் வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த காசிநாதன், புதுக்கோட்டை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் எட்டு டாஸ்மாக் கடைகள் இருப்பதாகவும், அரசு நிர்ணயித்த நேரத்தை தவிர இருபத்தி நான்கு மணி நேரமும் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்வதால் அன்றாட கூலி தொழிலாளர்களின் குடும்பம் பாதிக்கப்படுவதாகவும், பலமுறை இதை பற்றி எடுத்துக் கூறியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், எனவே மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட்டு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே மது விற்பனை செய்வது உறுதி செய்து மற்ற நேரங்களில் விற்பனை செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அவ்வாறு எடுக்காவிட்டால் தங்களுடைய கட்சி சார்பாக மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்பட்டு மாநகர பகுதிகளில் உள்ள எட்டு மதுபான கடைகளிலும் முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
நேரத்திற்கு புறம்பாக மதுபானம் விற்கிறாங்க. மதுபானம் விற்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மா டாஸ்மாக் நிர்வாகம் ஒதுக்கப்பட்ட நேரம் பிற்பகல் பன்னெண்டு மணிலிருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் வரைக்கும் தான் மதுபானம் விற்கணும் அப்படின்னு சொல்லி டாஸ்மாக் மண்டல மேலாளர் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விற்க நிர்ணயிக்கப்பட்ட காலத்தை விட அதிகப்படியாக, அதாவது விடியற்காலை நாலு மணி மூணு மணி தொடர்ச்சியாக இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ந்து மதுபானம் விற்பனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதை நாங்கள் பல தடவை ஆட்சியர்களை சந்தித்தோம், அப்ப அந்த அந்த அதிகாரிகளை சந்திச்சோம். இதை நீங்க கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பல தடவை முறையிட்டு இருக்கோம், மனுவாகவும் கொடுத்துருக்கோம். ஆனா இது வரைக்கும் அந்த சட்டவிரோத மதுபான விற்பனையை தடுப்பதற்கான எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. அதனால இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தமிழர் தேச கட்சி சார்பாக சட்டவிரோத மதுபானத்தை விற்பனையாளர்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும் மனு கொடுத்துருக்கோம். இதையும் அந்த மனு குறிப்பா புதுக்கோட்டையில் இருக்க எட்டு கடையிலுமே விற்கிறாங்க.
குறிப்பா எந்த இடத்துல?
டவுன்ல இருக்க எட்டு கடையிலுமே இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்கும்.
இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்கும்.
அதாவது கவர்மெண்ட் லீவுல கிடைக்கும், சட்டவிரோதமா விற்க தான் செய்றாங்க.
விடுமுறை, அரசு அறிவித்த விடுமுறை நாட்கள்லாம் கிடைக்கும்.
ஆஹ் விடுமுறை நாட்களையும் கிடைக்குது. இப்போ அதனால அந்த மாதிரி சட்டவிரோதமா மது விற்கிறவங்களை கைது செய்யணும், அந்த க கடைகள் மீது பார் உரிமையாளர் நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் சந்தித்து மனு கொடுத்துருக்கோம்.
மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்பு?
மக்கள் அதிக அளவுல பாதிக்கக்கூடியாருன்னு பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறாங்க. அதாவது டவுன்ல பெரும்பாலுமே இருக்கக்கூடிய பகுதி எல்லாருமே கூலி தொழிலாளர் தான் இருக்காங்க. கட்டுமான தொழில் பண்றவங்க, பந்தல் கட்டுறவங்க, மண் வெட்டுறவங்க, இந்த மாதிரி தொழிலாளிகள் தான் பாக்குறாங்க. இவங்களை நீங்க அதிகமா காலையில பாத்தீங்கன்னா அஞ்சு மணிலேயே உங்களை, அதாவது டீ கடைக்கு போற மாதிரி ஒயின் ஷாப்புக்கு போயிட்டு போறாங்க. அதனால நம்ம இதை நம்ம உடனே இதை நீங்க நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இதையும் இதை எடுத்து இந்த மனு கோரிக்கை மனு எடுத்துக்கிட்டு இதனை உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா தமிழர் தேச கட்சி சார்பாக புதுக்கோட்டை மாநகர்ல மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டமும், எந்தெந்த கடைகள்ல மதுபானம் சட்டவிரோதம் விற்க போறதோ அந்த கடைகளை முற்றுகை போராட்டமும் நடத்துவாங்க.